இந்தியாவில் விற்கப்படும் பெரும்பாலான சானிட்டரி நாப்கின்களில் ஆபத்தான ரசாயனங்கள் உள்ளதாக ஓர் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் சந்தையில் கிடைக்கும் பத்து வகையான சானிட்டரி பேட்களை சோதித்தனர். அதில் இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் சானிட்டரி பேட்களில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் பெண்களிடையே எண்டோமெட்ரியோசிஸ், கர்ப்பம் தொடர்பான சிக்கல்கள், கரு வளர்ச்சியில் உள்ள சிக்கல்கள், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாப்கின் பயன்பாட்டில் பெரிய மாற்றம். முன்னணி பிராண்டான ஜஸ்ட் லீப் சானிட்டரி நாப்கினை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி. இப்போது ஜஸ்ட் லீப் சானிட்டரி நாப்கினின் அம்சங்கள் மற்றும் நன்மைகளை பார்ப்போம்.
வணக்கம், நான் உங்கள் அன்னபூர்ணி ராஜ்குமார், லேடிஸ் சாய்ஸோட ஃபவுண்டர் அண்ட் ஆக்சஸ் இந்தியாவோட எக்ஸிகூட்டிவ் டைரக்டர். ஸோ இன்னைக்கு பெண்கள் யூஸ் பண்ற நாப்கினை பத்தின விழிப்புணர்வு வீடியோ தான் நான் தரப்போறேன். ஸோ இந்த ஜஸ்ட்லிப் நாப்கினுக்கும் மற்ற நார்மல் நாப்கினுக்கும் உள்ள வித்தியாசத்தை என்னோட வேற வீடியோல உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி சில விஷயங்களை வந்து பகிரங்க தகவல்களும் உங்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக ரெக்கார்ட் பண்றேன். ஸோ நீங்க நார்மலா யூஸ் பண்ற நாப்கின்ல வந்து பிளாஸ்டிக்ஸ் இருக்கு, டயாக்சின் அந்த கம் எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு யூட்ரஸ்ல கர்ப்பப்பை நீர் கட்டி சீல் வடியறது அண்ட் குழந்தை இல்லாம போறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேடை நீங்க வந்து மாத்துற மாதிரியும் ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ நம்ம ஜஸ்ட்லிப் நாப்கின்ல பாத்தீங்கன்னா ஆலிவேரா யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான சாஃப்ட் கண்டென்ட்டோட இந்த நாப்கின் இருக்கு. ஸோ இந்த நாப்கின்ல பாத்தீங்கன்னா ஃபைவ் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. Anion, nano silver, farad, magnetic chitin, infrared use பண்ணது மூலமா நம்மள வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸா வச்சிருக்குது, நாளமில்லா சுரப்பிகளை வந்து தூண்டவும் செய்யுது. அண்ட் இதை தூக்கி போட்டா மண்ணோட மண்ணா மக்கி போற மாதிரி சாஃப்ட் காட்டனையும் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ இதை தாண்டி இன்னைக்கு இந்த நாப்கின்ஸ்ல வந்து பல விஷயங்கள் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலா என்ன நினைக்கிறோம், டீனேஜ் குழந்தைகளுக்கும் ஒரு நார்மல் ஒர்க்கிங் லேடிஸ்க்கும் தான் நாப்கினை வந்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் இன்னைக்கு நாற்பது வயசுக்கு மேல இருக்க பெண்களுக்கு மெனோபாஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப அந்த அப்போ அவங்களுக்கு வந்து மூட் விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திடீர்னு அழுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க, ஆஹ் திடீர்னு ஆத்திரப்படுவாங்க, தன்னை மேலேயே தனக்கு ஒரு கோபம் வரும், எதை பார்த்தாலும் கோபம், அழுகை, ஆத்திரம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் தான் அந்த மூடு விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மாறிட்டே இருக்கும். ஏன் இவ இப்படி ஆனா, ஏன் இப்படி திடீர்னு மாறினா அப்படின்னு வந்து நிறைய ஆண்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க நேரத்துலதான் அந்த மெனோபாஸ் வந்து அவங்கள பாடாப்படுத்தும். இன்னைக்கு ஒரு சர்வே கொடுத்திருக்காங்க, டீனேஜ் கேர்ள்ஸும் சரி, சில பெண்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிறது எல்லாமே நைன்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க பீரியட்ஸ் டைம்ல தான் சூசைட் பண்ணிருக்காங்க. சோ அப்ப ஏன் அப்படின்னா அந்த அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கு. சோ இதுல இருக்கிற அந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பை அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் பண்ணி ஆஹ் நம்மளோட அந்த மூடு விங்ஸ்ங்கிறத வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
சோ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முஸ்லிம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாப்கின்ஸை வந்து டிஸ்போஸ் பண்ண ரொம்ப சிரமப்படுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த நாப்கின்ஸ் வந்து நாய் வாய் வச்சிடக்கூடாது, வீட்டுக்குள்ள வந்து குப்பையில போட்டா கூட பல்லியோ கரப்பானோ தொட்டக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு ஒரு அந்த சாஸ்திர சமுதிர சம்பிரதாயம் இருக்கு. சோ அப்ப அவங்க என்ன பண்ணலாம்னா இதை ஜஸ்ட் வாஷ் அவுட் பண்ணி ஃபிளஷ்ல வாஷ் அவுட் பண்ணி போட்டுடலாம். அந்த துணியை வந்து மேலால கழுவினாலுமே எந்த கழியோ எதுவும் இருக்காது, மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சிடலாம். சோ அப்போ இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து மெனோபாஸ் டைம் யூஸ் பண்ணலாம். அண்ட் முஸ்லிம்ஸ்க்கு இது பெனிஃபிட்டா இருக்குது. இன்னொன்னு மிகப்பெரிய ஒரு வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேத்துக்கு குழந்தை இல்ல. அப்ப குழந்தை இல்ல அப்படின்னு நம்ம சொல்றது என்ன காரணம்? சாப்பாடு இல்லாட்டி நம்ம வந்து உடல்ல குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். கிடையாதுங்க. நீங்க யூஸ் பண்ற பிளாஸ்டிக் நாப்கின் இன்னைக்கு நம்ம உடம்புல கண்ணுல நீர் வருது. அந்த நீர் வத்தி போச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அது மாதிரி நம்ம வந்து நாக்குல எச்சி ஊறுது. சோ அந்த எச்சி தான் இன்னைக்கு சாப்பாடை டைஜஸ்ட் பண்ண வைக்கும். கண்ணுல இருக்க நீர் எதுக்குங்க? ஒரு பாதுகாப்பு கவசம். குப்பையா தான் விழுந்தா ஒதுக்கி விட்டுரும். சோ இது வந்து நம்ம மொபைல் எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு கண்ணுல இருக்க நீர் வத்துதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம ஓப்பனா சொல்ல முடியும், டாக்டர்ஸ் அதுக்கு மருந்து கொடுப்பாங்க. ஆனா நம்ம உடம்புல அது மாதிரி வேர்வை, இந்த மாதிரி உடல் உறுப்புகளை கடவுளே வந்து நம்ம உடலை வந்து கரெக்டா வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. பட் நாம சில விஷயங்களை யூஸ் பண்ணும்போது அதுல மாற்று வழிகள் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்க அந்த பிளாஸ்டிக் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்க பிறப்புறுப்புலையும் ஒரு நீர் சுரப்பி இருக்கு. அந்த நீர் சுரப்பி உங்க உடல் உறவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் கிடையாதுங்க. நார்மலாவே அந்த ஒரு சுரப்பி இருக்கும் போதுதான் நம்மளால உடல் உறவு வச்சுக்க முடியும். இன்னைக்கு இருக்க குழந்தைகளுக்கு அந்த விஷயம் தெரியாதனால அவங்க வந்து இன்னைக்கு உடல் உறவு செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. இன்டர் கோர்ஸ் சொல்ற விஷயத்தையே ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த விஷயம் நம்ம அப்பா அம்மா கிட்டயோ மாமனார் மாமியார் யாருக்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. குழந்தை இல்ல அப்படின்னு ஜென்ரலா சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா நம்ம மெடிக்கல் கொண்டு போய் விட்டுருவோம். இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் எவ்வளவு எறும்பு புத்து மாதிரி வளர்ந்துட்டு இருக்குது. சோ அப்ப அந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ல போனோம்னா என்ன சொல்லிடுவாங்க? இந்த விஷயம் எல்லாம் காரணமா சொல்ல மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஐவிஎஃப், டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவாங்க. நம்ம பெண்களுக்கு, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அந்த தொடையில ஊசி போட்டு தாங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அந்த ஊசி போட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா தொடை வந்து அவ்வளவு வீங்கிரும், அவங்களால நடக்க முடியாது. பெட்லயே இருந்து ஒரு குழந்தைய பெத்துக்கணும். அப்படி ஒரு குழந்தைய பெத்துக்கும் போது அவங்க வந்து எப்படிங்க சந்தோஷமா பெத்துக்குவாங்க? இன்னைக்கு அதனாலதான் நிறைய குழந்தைங்க வந்து குறும்பு பண்றது, அடம் பிடிக்கிறது எல்லாம் காரணம் என்னன்னா, அந்த அம்மாங்கிறவங்க தாய்மைங்கிறது வந்து இன்பமா சந்தோஷமா இல்லாம ஒரு வேலை பலுவா நடக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட மூளைக்கும் அந்த குழந்தையோட மூளைக்கும் கனெக்ட் ஆகி குழந்தை வந்து ஒரு குறும்புக்கார குழந்தையாவோ இல்லாட்டி வியாதி உள்ள குழந்தையாவோ பிறக்க ஆரம்பிக்குது. சோ ஒரு சாதாரண நாப்கின் யூஸ் பண்றது மூலமா இத்தனை பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு பெண்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. சோ அப்ப இது விலை ஜாஸ்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க வந்து உங்களோட நாப்கினை ரெண்டு அல்லது மூணு, சில பேர் நாலு மாத்திரைன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த நாப்கின் ஓனரே என்ன சொல்றாங்க, மேனுபேக்சரிங்க மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா நாப்கினை மாத்துங்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவ்வளவு நாப்கினை மாத்தினீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இன்னைக்கு நமக்கு அதுக்கு அதுக்கு வந்து நமக்கு சாத்தியமா? கிடையாது.
அப்ப வேலைக்கு போறவங்க என்ன பண்றாங்க, நாப்கினை மாத்தாம அதுலயே உட்காந்துக்கிறாங்க. சோ அப்ப என்ன ஆகுது, விஷவாயு உங்க கர்ப்பப்பையை தாக்கி இன்னைக்கு அத்தனை பிரச்சனைக்கும் நாம தான் காரணம் அப்படின்னு நான் சொல்றேன். சோ இந்த நாப்கின் நீங்க அப்ப அந்த நாப்கினை மூணு நாப்கின் நாலு நாப்கின் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு டு முப்பது ரூபா செலவு பண்றீங்க. எங்களோட நாப்கின் ஒரு நாளைக்கு ஒன்னே போதும். இதுக்கு வந்து இருபது ரூபா தான் செலவு. ஏன் ஒன்னே ஒண்ணு போதும், அதுல நிறைய போடுறோம் அப்படின்னா இந்த நாப்கின் டெட் செல்ஸை மட்டும்தான் வெளியே இழுத்து கொடுக்கும். ஆனா நீங்க யூஸ் பண்ற அந்த நாப்கின்ஸ் வந்து உங்களுடைய நல்ல ரத்தத்தையும் சேர்த்து இழுக்கிறதுனால நீங்க வந்து ரெண்டு மூணு பேடை மாத்துற மாதிரி இருக்கு. அது இல்லாம அதுல ஒரிஜினல் ரத்தம் வரனால ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக அதுல அவங்க ஒரு பெர்ஃபியூம் யூஸ் பண்றாங்க. பட் இது வந்து செத்து போன அணுக்களை வெளியே கொண்டு வரும்போது இதுல எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காது. சோ இதுல வந்து பெர்ஃபியூமும் கிடையாது. சோ இதுல எந்த வித ஆர்டிபிஷியலான இல்லாம இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது, சர்டிபிகேட்டோட இருக்கிற ஒரு நாப்கின். இந்த நாப்கினை இன்னைக்கு இந்த பத்து வயசு குழந்தையில இருந்து யூஸ் பண்ணும்போது வருங்கால சந்ததியினர் ஆரோக்கியமாவும் சீரும் சிறப்புமா இருப்பாங்க. நம்ம வீட்டு பெண்கள் பத்து வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் தயவு செஞ்சு இந்த நாப்கினை வாங்கி கொடுத்து நம்ம வீட்டு பெண்களை கண்களை காப்பாத்தணும்னு சொல்லி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜஸ்ட் லீப் சானிட்டரி நாப்கினின் நன்மைகள் மற்றும் அம்சங்களை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். செயல்திறன் மற்றும் அம்சங்களை நிரூபிக்கும் வகையில் எங்கள் ஜஸ்ட் லீப் சானிட்டரி நாப்கினின் சிறிய டெமோவை பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் நம்ம கம்பெனியோட பிராண்ட் பேர் என்ன? Just leaf. இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி கம்பெனி என்ன பண்ணிட்டாங்கன்னா லான்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இது நம்ம கம்பெனியோட ஓன் பிராண்ட். யாக்கைன்றது யாரோட பிராண்டு? நம்ம ஆக்சிஸ் இந்தியா கம்பெனியோட ஓன் பிராண்ட். ஓகேங்களா? சோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா இதுல இருந்து ஒரு நாப்கின் எடுத்துக்கிறேன். ரைட்டுங்களா? நம்மளோட நாப்கினும் ஒன்னு எடுத்துக்கிறேன். நல்லா பாத்துக்கோங்க, நம்மளோட நாப்கின் ஒன்னு எடுத்தாச்சு. அதர் பிராண்ட் நாப்கினும் நான் வந்து என்ன பண்றேன்னா ஒன்னு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது வந்து அதர் பிராண்ட் நாப்கின், சும்மா ஜஸ்ட் லைக் that நான் வச்சிருக்கேன். இந்த டேபிள் மட்டும் யாரும் தட்டிடாதீங்க, கிட்ட வராதீங்க. தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கா? ஆ ஊற்றி இருக்கலாமே, ஊற்றுங்க ஊற்றுங்க அதில். ஓகே, இது கூட ஊற்றிக்கலாம். அதுலேயும் ஊற்றிடுறீங்களா?
நான் விட்டுலாமா?
நல்லா அப்படியே இருக்கட்டும். இது என்ன நம்ம நாப்கின்க்கும் மற்ற நாப்கின் என்ன ப்ராசஸ், அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். ரைட்? ஸோ இப்போ நம்ம மற்ற டெமோ பார்த்துடலாமா? இப்போ வந்து இது வந்து வேற நாப்கின். ஓகேங்களா?
ஓகே, நம்ம நாப்கின் வந்து வச்சாச்சு. ஓகேவா? இதை நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. ஓகேங்களா? பட் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தண்ணி வந்து கலர் ஆக்கியிருக்கேன். தண்ணி ஈக்குவலா இருக்கு. நான் என்ன பண்றேன் அப்படின்னா அதை நாப்கின்ல ஊத்துறேன். ஊற்றும் போது நீங்க வந்து அப்சர்வன்ஸ் பார்க்கலாம். உறிஞ்சுற தன்மையை பாருங்க. பொறுமையாக தான் ஊத்திட்டு இருக்கேன். டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? ஒரே இது என்ன பண்ணியிருக்கேன்னா நான் ரெண்டுலையுமே வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நம்மளுடைய நாப்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றும் போதே பாருங்க டிஃப்ரென்ஸை. ஊற்றிட்டேன். ஓகேங்களா? இதில் அரை டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இதில் கால் கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஊற்றுதுங்களா? இது என்ன நாப்கின்னு அட்வர்டைஸ்மெண்ட்ல காட்டக்கூடியது. இதை நீங்க என்ன பண்ணலாம், போட்டுட்டு மலை ஏறலாம், ஓடலாம், முடியாதலாம், ட்ரக்கிங் ஏறலாம் சொல்லுவாங்களா? உண்மையே சொல்லுங்க, இதை போட்டுட்டு நீங்க ட்ரக்கிங்ல ஏற முடியுமா?
முடியாது மேம்.
ஆ, படி ஏற முடியுமா? ஃபர்ஸ்ட் ஓட முடியுமா? நம்மளோட நாப்கின் இருக்கு. உங்களுக்கு டிஃபரன்ஸ்க்காக நான் இந்த கை வைக்கிறேன். ஒரு சொட்டுனா ஈரம் இருக்கா பாருங்க. வந்து என்ன பண்ணுது, ஊத்துதா ரெண்டுலயும்? இதுல ஒரு சொட்டு நாப்கின் என் கையில கிடையாது.
வரல.
தெரியுதா? ஈரம் இருக்கா?
இல்ல மேம்.
தெரியுதா? நம்ம மூஞ்சில கூட என்ன பண்ணலாம், ஈரம் கிடையாது. வேற யாருன்னா வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கல. யார் வர்றது எப்படி இருக்குன்னு? எப்படி இருக்கு? இதை தொட்டு பாருங்க, வருதா? இந்த கை இதுல வைங்க, தெரியுதா? இப்ப ஈரமா இருக்கு. விஷயம் உங்களுக்கு தெரியும். ஓகேவா?
நல்லா இருக்கு.
ஓகேவா? இந்த பேக்கெட் கொடுத்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எப்படி இருக்குமா? கர்ச்சீஃப் மாதிரி இருக்கு. ரைட்டா? ட்ரைனஸ் இருக்கா? ஈரம் இருக்கா? புரியுதுங்களா டிஃபரன்ஸ்? மெயினா உங்களுடைய டார்கெட் யாரா இருக்கணும் அப்படின்னா இது நமக்கு பிசினஸ்க்கு பிசினஸும் ஆச்சு, உங்களுக்கு புண்ணியமும் கிடைக்கும். கரெக்டுங்களா? நிறைய குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல்லயும் சொல்ல முடியல, லீவ் போட்டா அம்மா என்ன பண்றாங்க, மாத்திரை போட்டாச்சும் ஓடி போயிடு, வயிறு வலிக்கு நான் மாத்திரை வாங்கி கொடுத்துறேன், ஒண்ணுக்கு ரெண்டு பேடை கூட வச்சுட்டு என்ன பண்ண துரத்தி விடுறாங்க. கரெக்டா? வாங்க மேம்.
எவ்வளவு டம்ளர் தண்ணி ஊத்துனா ஜஸ்ட் கால் கால் டம்ளர் தான். டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? இந்த எனக்கு இது ஈரமா இருக்கு. ஓகேவா? டன்னா?